இவ்வளவு காலமும் பாவம் செய்தானே, அனாச்சாரம் செய்தானே, சண்டை பிடிச்சானே, விபச்சாரம் செய்தானே, குடித்தானே, போதை பொருளுக்கு அடிமையாக இருந்தானே, இந்த சமூகத்தின் ஃபித்னாவை உருவாக்கினானே, சைத்தானியத்தான சிந்தனைகளோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தானே, அந்த சமூகத்தை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வயா பாகிய ஷர், பாவம் செய்கிற சமூகமே, குற்றம் செய்கிற சமூகமே, தவறு இழைக்கிற சமூகமே, அக்சிர், பாவத்தை குறைச்சிக்கங்கப்பா, பாவம் செய்யாதங்கப்பா, புனிதமான மாதம் அப்பா, நீங்க நல்லவங்களாக மாறுங்கப்பா, நன்மையை செய்யுங்கப்பா. ஏன் தெரியுமா? இந்த மாதத்தின் ஒவ்வொரு இரவும் வலில்லாஹி உத்தகாஉ மினன்னார், நரகத்திலே இருந்து அல்லாஹ் ஒரு சாராரை விடுதலை செய்து கொண்டே இருக்கிறான், விடுதலை செய்து கொண்டே இருக்கிறான். அதனால பாவம் செய்யாதங்க, நன்மை செய்யுங்க. நரகம் பூட்டப்பட்டிருக்கிறது, சுவர்க்கம் திறக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இப்படி நடக்கிறது, நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள், உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் இவ்வளவு பெரிய 5 ஏற்பாடுகளை முதலாவது நாள் அன்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்து நன்மை செய்கிற மக்களை அதிகமாக நன்மை செய்யவும், பாவம் செய்கிற சமூகத்தை பாவம் செய்யாதங்கப்பா, இது புனிதமான மாதம், உங்களை அழிச்சு கொள்ளாதங்கப்பா, நரக